ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு கோரிக்கை இருக்கும். இது நடந்தால் நல்லா இருக்கும், இது நமக்கு நடக்கணும் அப்படிங்கிற நீண்ட நாளையே எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த கோரிக்கையை முருகப்பெருமான் கிட்ட விண்ணப்பம் வைத்து எப்படி நம்ம நிறைவேற்றிக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். 8 நாள்ல நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடால கை மீது பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இதை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல செய்யறது ரொம்பவுமே சிறப்பு. நிறைய பேர் இந்த வழிபாடு செய்து முருகப்பெருமான் கிட்ட அவங்களுக்கு வேண்டிய வரங்களை பெற்றிருக்காங்க. நீங்களும் செய்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. முருகப்பெருமானிடத்தில் நம்ம வழிபாடு செய்யறப்ப, ஒரு கோரிக்கை வைக்கிறப்ப அது மற்றவர்களுக்கு துன்பம் இல்லாத, இடையூறு இல்லாத கோரிக்கையாக இருக்கணும். அதாவது நம்ம எந்த வேண்டுதல் செய்தாலும் நம்மளுடைய வேண்டுதலால மற்றவங்களுக்கு எந்தவித துன்பமும் இடையூறும் ஏற்படாம இருக்கிற மாதிரி தான் வேண்டுதல் செய்யணும். அந்த வேண்டுதல் தான் எளிதில் நமக்கு நிறைவேறும். இப்ப நமக்கு சொந்தமா வீடு வாங்கணும், நம்மளுடைய கடன் எல்லாம் தீர்ந்து போகணும், கடன் நிறைய வாங்கி வச்சிருக்கோம், அந்த கடனை அடைக்க முடியல, அதற்கு ஏதாவது ஒரு வழியை விடு முருகா அப்படின்னு கேட்கிறப்ப அவருக்கு நமக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சியும் வெற்றியும் கொடுப்பார், வருமானத்திற்கான வழியை கொடுப்பார். வருவாய் அருளக்கூடிய முருகப்பெருமான், செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமான் வருவாயை தரக்கூடியவர். அவரை வழிபாடு செய்து கடன் கஷ்டம் நீங்கணும் அப்படின்னா நிச்சயமாக நிறைவேறுங்க. நமக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னாலும் அதற்கான வழியை கொடுப்பார். குழந்தை வரம் அருளக்கூடியவர் முருகப்பெருமான். குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை வரம் அருளக்கூடியவர். என்ன காரணம் அப்படின்னா, தன் தாயான ஆதிபராசக்தி மீதும் கார்த்திகை பெண்கள் மீதும் அளவுக்கு அதிகமான ஒரு அன்பை வைத்திருப்பவர். அந்த அன்பானது எல்லா தாய்மாருக்கும் குழந்தைகள் கிடைக்கணும் அப்படின்னு நினைத்து, குழந்தை இல்லை அப்படின்னு அவர்கிட்ட போய் யார் கண்ணீர் விட்டு கதறி நிற்கிறாங்களோ, அவர்களுக்கு குழந்தை வரத்தை அருளக்கூடிய அற்புதமான தெய்வம் அப்படின்னா முருகப்பெருமான். மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர், ஞானத்தை அருளக்கூடியவர், நமக்கு குருவாக நின்று நமக்கு எல்லா விதமான வரங்களை தரக்கூடியவர் முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ, எத்தனை விஷயங்கள் தேவையோ அத்தனையும் தரக்கூடியவருங்க. ஆனா அது கிடைப்பதற்காக நம்ம கொஞ்சம் காத்திருக்கணும். நம்ம வழிபாட்டுல மனம் தளராம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடு கை மீது பலன் தரக்கூடிய வழிபாடு. அதாவது முருகப்பெருமானுக்கு விண்ணப்பம் வைத்து வழிபாடு செய்வது. செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல இந்த வழிபாடு செய்யறது ரொம்பவுமே சிறப்பான பலனை கொடுக்குங்க. செவ்வாய்க்கிழமை காலை அதிகாலையில நீங்க செய்யறதாக இருந்தா காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள செஞ்சுக்கணும். மாலை வேளையில செய்யறீங்க அப்படின்னா மாலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள செஞ்சுக்கணும். அதிகாலை வேளையில நம்ம இந்த வழிபாடு செய்யறப்ப நிச்சயமாக கை மீது பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை காலை எழுந்து தலை நீராடி நெற்றி நிறைய திருநீரும் சந்தனமும் குங்குமமும் வைத்து முருகப்பெருமானுடைய நாமமான ஓம் த்ரீம் சரவணபவ என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு முருகப்பெருமானுடைய திரு உருப்படத்தை நல்லா சுத்தமாக தொடச்சு சந்தனம் குங்குமம் வைத்து செவ்வரளி மலர்கள் சூடி அவருக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து அவருக்கு மிகவும் இஷ்டமான பிடித்தமான பஞ்சாமிர்த நெய்வேத்தியம். இந்த பஞ்சாமிர்தத்தை எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிறிய கனிந்த வாழைப்பழம் எடுத்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதில் சிறிது நாட்டு சர்க்கரையும் நெய்யும் விட்டு கலந்து அவருக்கு வைத்தாலே அவருக்கு இந்த பிரசாதம் மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியம்ங்க. இதை வைத்துட்டு முருகப்பெருமான் கிட்ட மீண்டும் 27 முறை ஓம் த்ரீம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லி நல்ல மனம் முருக வழிபாடு செய்துட்டு ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை நிற பேப்பர்ல 4 மூலையிலும் மஞ்சள் தடவிட்டு மேலே எடுத்ததுல ஊ என்ற எழுத்தை எழுதிட்டு, ஊ அப்படிங்கிறது விநாயக பெருமானை குறிக்குது. நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் எந்த ஒரு வேண்டுதல் செய்தாலும் முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் கிட்ட விண்ணப்பம் வைத்துட்டு அவர்கிட்ட கேட்டுட்டு நம்ம அடுத்தது சொல்ல வேண்டிய தெய்வங்க கிட்ட சொல்றப்ப எளிதில் நமக்கு நிறைவேறுங்க. ஊ என்ற எழுத்தை எழுதிட்டு ஓம் ஸ்ரீம் சரவணபவ என்ற மந்திரத்தை எழுதி அதன் பின்பு உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை எழுதுங்க. உங்களோட மனசில் இருக்கிற கஷ்டம் துன்பம் எதுவாக இருந்தாலும் சரி, அதே அந்த வெள்ளை நிற பேப்பர்ல சிவப்பு நிற மையால எழுதுங்க. செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல செய்யக்கூடிய இந்த விண்ணப்பம் சிவப்பு நிற பேனாவால எழுதி முருகப்பெருமானுடைய பாதத்துல வச்சு வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அடுத்து வரும் செவ்வாய்க்கிழமை தினமும் காலை எழுந்த பிற்பாடு அந்த மந்திரத்தையும் சொல்லி அதுல நீங்க என்ன எழுதியிருக்கீங்களோ அந்த வேண்டுதலையும் சொல்லி முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து 8 நாள் இந்த வழிபாட்டை நீங்க செய்யறப்ப 8வது நாள் கை மீது பலன் கிடைக்குங்க. நீங்க என்னவாக வேண்டும், என்ன கேட்டிருக்கீங்களோ, என்ன உங்களுடைய கோரிக்கையோ அது நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக நமக்கு இருக்குங்க. முருகப்பெருமான் விண்ணப்பம் வைத்து வழிபாடு செய்யறப்ப நிச்சயமாக நம் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பார். இந்த விண்ணப்பம் வைத்து வழிபாடு செய்து அந்த வழிபாடு நிறைவேறின பின்பு நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகப்பெருமான் கோவிலுக்கோ அல்லது ஆறுபடை வீடுகள்ல ஒரு கோவிலுக்கோ சென்று முருகப்பெருமானுக்கு நம்மால் முடிந்த ஒரு சிறு காணிக்கையை உண்டியில போட்டு வழிபாடு செஞ்சுட்டு இந்த விண்ணப்பத்தை என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கால்படாத இடத்துல போடுறது அல்லது ஓடும் தண்ணீர்ல விட்டுறது. இதாவது நமக்கு இந்த கோரிக்கை நிறைவேறின பின்பு நம்ம செய்யறது. வழிபாடு நம்ம செய்யறப்ப நம்பிக்கையோடு செய்யணுங்க. நம்ம சொன்னாங்க செஞ்சோம் அப்படின்னு செய்யாம நம்பிக்கையோடு விண்ணப்பம் வைத்திருக்கோம், நிச்சயமாக முருகப்பெருமான் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தினமும் நீங்க அந்த வேண்டுதலை சொல்லி முருகப்பெருமான வழிபாடு செய்யறப்ப வெகு விரைவில் சீக்கிரமாக நிச்சயமாக உங்க வேண்டுதல் நிறைவேறும். அது எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, குழந்தை வரம் வேண்டுமானாலும் சரி, குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை நிச்சயமாக முருகப்பெருமான் கொடுப்பாருங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கோ கமெண்ட் கொடுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.